சண்முகம் பரணி கிட்ட, என் குடும்பத்தை காக்க வந்த கொலசாமியில நீ, அதை புரியாம நான் என்னென்னமோ பேசிட்டேன், மறுபடியும் நான் அந்த தப்பை செய்ய மாட்டேன், கடைசியா என்னை ஒரு முறை மன்னிச்சிடலன்னு சொல்லி மண்டியிட்டு மன்னிப்பு கேட்குறாரு. அதை பார்த்த பரணி, தயவு செஞ்சு எழுந்துருடா, இந்த மாதிரியெல்லாம் செய்யாதன்னு சொல்ல, நீ மன்னிச்சிட்டேன்னு சொன்னாதான் நான் எழுந்திருப்பேன்னு சண்முகம் சொல்றாரு. சரி நான் மன்னிச்சிட்டேன், நீ எழுந்துருன்னு சொல்றாங்க. இங்க பாருடா, உன்னை ஈஸியா மன்னிச்சிட்டேன்னு சொல்லி மறுபடியும் இதே மாதிரி என்னை பார்த்து பேசுன, இல்ல நீ அதை செஞ்ச இதை செஞ்சேன்னு குத்தி குத்தி காட்டி பேசுனேன்னு வை, அடுத்த வார்த்தை நீ பேசுறதுக்கு நான் உன் பக்கத்துல இருக்க மாட்டேன்னு சொல்லி பரணி அழுறாங்க. உடனே சண்முகம் அவங்கள கட்டி பிடிச்சி அப்படியெல்லாம் சொல்லாதலன்னு சொல்லி அவரும் அழுறாரு. இனிமேல் இந்த தப்பை நான் என்னைக்குமே செய்ய மாட்டேன்னு சொல்றாரு. அடுத்த சீன்ல பரணியும் சண்முகமும் ரத்னாவை கூட்டிட்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்திருக்காங்க. வெங்கடேஷ் ரத்னா கிட்ட, என்னை நம்பு ரத்னா, இனிமேல் இந்த தப்பை நான் செய்ய மாட்டேன், நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து சந்தோஷமான வாழ்க்கையை வாழலாம், இந்த ஒரு தடவை மட்டும் எங்களை மன்னிச்சிரு ரத்னான்னு சொல்லி கையெடுத்து கும்பிட்டு பார்க்குறாரு. ஆனாலும் ரத்னா மன்னிக்கல. உடனே காலில் விழுந்து கேட்குறாரு. ரத்னா கோவத்தோட வெங்கடேஷே பார்க்குறாங்க. இதோட எபிசோட் ப்ரோமோ முடியுது.